அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள ஒரு தலைப்பு, எல்லா விதமான சாபமும் நீங்கும் ஒரு ஆலயம். உண்மையாகவே இப்படி ஒரு மிகச்சிறப்பான ஆலயம் உள்ளது. ஜாதகத்தில் பலருக்கு பலவிதமான தோஷங்கள், குற்றங்கள். அப்படி தோஷம் வந்து ஜாதகத்தில் மட்டும் இல்லை, நம்ம செய்யக்கூடிய செயல்களால் ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடாது, இது சாபம். அதாவது பெண் சாபம், முன்னோர் சாபம், மூலிகை சாபம், இப்படி ஒரு செடியை வெட்டுற சாபம், மரத்தை வெட்டுற சாபம், இப்படி சாபங்கிறது எந்த வகையில் வருங்கிறது நமக்கு பாதி தெரியும், பாதி தெரியாது. அப்படி தெரிந்த தெரியாத எல்லா வகையான சாபங்களையும் நீக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆலயம்தான் நான் சொல்லக்கூடிய இந்த ஆலயம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஜாதகம் சரியாக செயல்பட மாட்டேங்குது. ஜாதகத்தில் நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் தசாபுத்தி நல்ல தசாபுத்தி, கோச்சாரம் நல்லா இருக்குது, இப்படி எல்லாமும் இருந்து எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலில் சிலர் இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அதை தடுக்கக்கூடியது என்னன்னு பார்த்தா சாபம். அதாவது முன்னோர்களுடைய சாபம், பெற்றோர்களுடைய சாபம், கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய சாபம், அது மட்டும் இல்லாமல் அது அந்த மூலிகை சாபம், இப்படி நிறைய சாபத்துக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கணக்கு இல்லை, அது ஏகப்பட்ட சாபங்கள் இருக்குது. இப்படி எந்த ஒரு சாபமாக இருந்தாலும் அந்த சாபத்திலிருந்து நம்ம முதல்ல வெளியில் வரணும். அதாவது குரு சாபம், அப்படி ரிஷிகள் சாபம், இப்படி நிறையா இருக்குது. நம்ம சில விஷயங்கள் தெரியாமல் நம்ம செஞ்சிருவோம், அதனால சில சாபங்கள் நமக்கு இருக்கும். அதுலேருந்து விடுபட்டோம்னா நம்ம வெற்றி மேலே வெற்றி அடையலாம், நிம்மதியான வாழ்க்கையில் இருக்கலாம். இப்படி பல நன்மைகள் இந்த சாபம் நீங்குவதால் நமக்கு கிடைக்கும். சில பேருக்கு திருமணமே நடக்காதது ஒரு சாபம், குழந்தை பெறாமல் இருக்கிறது ஒரு சாபம். இப்படி இந்த சில சாப நிவர்த்தி செய்யும்போது குழந்தை பேர் கிடைக்கும், திருமணம் நடக்கும், இப்படி எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும். ஒரு வீடு மனை வாங்க முடியாமல் இருக்குது, ஒரு செல்வம் சேர மாட்டேங்குது, ஒரு அப்படி எல்லா விஷயத்துக்கையுமே தடுக்கக்கூடியது ஒரு சாபமாக இருக்கும். அப்படி இந்த சாபத்தையும் நம்ம நீக்கணும்னா அது ஒரு வழி, அதையும் சரி செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். இது எந்த ஆலயத்துக்கு போனால் இந்த சாபங்கள் நிவர்த்தி அடையும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. இந்த சாமி, இந்த கோவிலோட மூலவர் அவருடைய பேர் திருநாமம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹர சாப விமோசன பெருமாள். சாமி பேரே ஹர சாப விமோசன பெருமாள், சாபத்துக்கு விமோசனம் கொடுக்கக்கூடிய பெருமாள் அப்படின்னு இருக்கிறார். இவர் எங்கே இருக்கார் அப்படின்னா, தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு செல்லக்கூடிய பாதையில் கண்டியூர் அப்படிங்கிற ஊரில் இந்த ஆலயம் மெயின் ரோட்லேயே போகிற வழியிலேயே இருக்கும்.
இந்த கோயிலுக்கு நாம் போய் அந்த பெருமாளை சேவிக்கிறப்ப நம்மளுடைய சாபங்கள் நீங்கி நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இது இன்னொரு சிறப்பு என்னென்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இதை திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பாடியிருக்காரு. இப்படி இந்த கோவில் ரொம்ப சிறப்பான கோவில். இந்த கோவிலுக்கு சாபங்கள் இருக்கக்கூடியவர்கள் சில பேருக்கு ஜா சாபம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. நமக்கு கண்ணுக்கு தெரியாத சாபங்கள் ஏதோ ஒரு வகையில் எப்போயோ ஏற்பட்ட சாபங்கள் நீங்கணும் அப்படின்னாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல திருப்பம் ஏற்படும், சாபம் நீங்கி சகலமும் கிடைக்கும். நல்ல ஓம் நமோ நாராயணான்னு அவரை வேண்டிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அந்த பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. சனிக்கிழமையில போங்க. அதுவும் இந்த மாதம் புரட்டாசி, இது மாதிரி புரட்டாசியில் போனாலும் விசேஷம். புரட்டாசி தான் போகணும் அப்படிங்கிறது கிடையாது. பொதுவாக சனிக்கிழமையில போகிறது ரொம்ப விசேஷம், புதன்கிழமை போகிறது ரொம்ப விசேஷம். இது மாதிரி ஒரு நாள் ஒரு கோயிலுக்கு நம்ம போகணும்னு நினச்சிட்டாலே பாதி சிறப்பு தான். அந்த கோயிலில் அடி மிதித்து அந்த பெருமாளை சேவிச்சிட்டோம்னா அது இன்னும் சிறப்பு. அவசியம் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கிறப்ப இதை மனசில் வச்சுக்கிட்டு சில சிரமங்களில் இருக்கக்கூடியவங்க, கஷ்டப்படக்கூடியவங்க, ஒரு சாபம் நிவர்த்தி அடையாதவங்க, எங்கேயோ இப்போ யாரோ ஜாதகம் பார்க்குறப்ப ஒரு குறையாக சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு சாபம் இருக்குது அப்படின்னு. இதை போய் சில பரிகாரங்கள் செய்கிறோம், அது நீங்களே அது இன்னும் சரிபடலை அப்படிங்கிறப்ப இதை செய்யுங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.